என்னடா தட்டோட நிக்கன்னு பாத்தீங்களா? அன்னைக்கு நம்ம வீட்டுல பூண்டு ஊறுகாய் உறவுகளே, இங்க பாருங்க, முந்திரி பருப்பு தோத்து போகும் அந்த மாதிரி உரிச்சு வச்சிருக்கேன். அரை மணி நேரம் ஆயிட்டு இதை உரிக்கிறதுக்கு. வாங்க இன்னைக்கு பூண்டு ஊறுகாய் செஞ்சிடலாம். ஊறுகாய்க்கு ஹைலைட்டான பொடி என்ன தெரியுமா? அது வந்து கடுகும் வெந்தயம், அதுதான் மெயின். ஊறுகாவிலேயே நமக்கு சுவை கொடுக்கறது அதுதான். அதை வந்து ஃபர்ஸ்ட்ல வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்கும், அப்புறம் வந்து கொஞ்சமா வெந்தயம், இது ரெண்டெல்லாம் வறுத்துக்கிடலாம். கறிக்கிற கூடாது, கருக்கியாச்சுன்னா ஊறுகாய் வந்து கசப்பா இருக்கும். அதனால கருக்க வேண்டாம், கருக்காம நம்ம இது பண்ணிக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். எப்போதுமே அம்மியில தான் முணுக்கிறது. மிக்சியில எத்தனோண்டா போட்டு அரைக்க முடியாது, அதனால அம்மியில முணுக்கி எடுத்துடலாம். அம்மியிலே அரைச்சி எடுத்தாச்சு உறவுகளே. என்னடா அரைக்கும் போது வீடியோ எடுக்கலேன்னு தப்பா நினைக்காதீங்க உறவுகளே. ஏன்னா வந்து ஒத்த கையிலே தான் வீடியோ எடுக்கிறேன். அரைச்சாச்சு, சேர்த்துக்கிடலாம். நான் வந்து நார்மலான எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெல்லாம் கிடையாது. கடுகு எதுவுமே சேர்த்துக்காம நம்ம அந்த பூண்டை நல்லா வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கடுகுலாம் நான் சேர்க்கல. இந்த மாதிரி குறகுறப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. அதே எண்ணெயில் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, வத்தத்தூள் வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். போங்க, எண்ணெய் சுண்டி வர நேரத்தில் இந்த பொடியை சேர்த்துடலாம். அவ்வளோதான் உறவுகளே, ஊறுகாய் ரெடி ஆயிட்டு. வெள்ளைப்பூடு ஊறுகாய் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க உறவுகளே, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதா? அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதும் ஒரு ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாதம்னாலும் கெட்டு போகாது. வீடியோவுக்கு லைக் பண்ணிருங்க உறவுகளே. பாய்.